Hi, hello, welcome to L C Textiles. எல்லாருக்கும் வணக்கம். This is Subramanian. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அழகான, அடிபொலியான, அற்புதமான செட்டிநாடு காட்டன் மற்றும் காஞ்சி காட்டன் சாரீஸ் பார்க்க போகிறோம். வாங்க, கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க, கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இன்னைக்கு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான செட்டிநாடு செட்டிநாடு காட்டன் பிளைன் சாரீஸ் பார்க்கலாம். பாருங்க, இதில் ஒவ்வொரு கலரும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல காம்பினேஷன். சாரீஸ் வந்து அஞ்சரை மீட்டர் இருக்கும். சாரீஸில் ப்ளவுஸ் வராது. சாரீ வந்து பிளைனாக தான் இருக்கும். நல்ல ட்ரெ- நல்ல செட்டிநாடு பார்டராக கொடுத்துருக்காங்க. நம்ம கடை மதுரையில் எல்ஐசி காலனி செகண்ட் ஸ்ட்ரீட்ல இருக்கு. மீனாம்பாள்புரம் லொக்கேஷன். லேண்ட்மார்க் பார்த்தீங்கன்னா கஸ்டம்ஸ் குவார்ட்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இருக்கு. நேரடியாகவும் வந்து வாங்கலாம். வர முடியாதவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம். அந்த டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம கொரியர் மூலியமாக அனுப்பிச்சு கொடுப்போம். சாரியோட price five double nine plus shipping. Shipping charges extra வரும். பாருங்க, ஒவ்வொரு கலரும் டபுள் ஷேடட். பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு. சாரி வந்து பிளைனாக தான் வரும். நல்ல காம்பினேஷன், எல்லாமே நல்ல கலர் காம்பினேஷன்ஸ். ஒவ்வொன்றிலையும் அவ்வளோ கலர்ஸ் நம்மள்ட்ட இருக்கு. Light colours, dark colours, double shaded எல்லாமே நம்ம எல்லா டைப் ஆஃப் கலர்ஸும் நம்மள்ட்ட கிடைக்கும். ஒரு டிசைனில் மினிமம் அஞ்சுலேருந்து ஏழு கலர் வரைக்கும் தாராளமாக கிடைக்கும். நல்ல நல்ல செட்டிநாடு பார்டர்ஸில் கொடுத்துருக்கோம் பாருங்க. ஒன்று ஒன்று அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல கலர். ஏஜ் கிடையாது இந்த சாரியை பொறுத்த வரைக்கும். சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக கட்டிக்கலாம். வெயில் காலத்தினாலும் சரி, நல்ல குளிர் காலத்துலேயும் நல்ல அடக்கமான பொருள். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூப்பரான காஞ்சி காட்டன் சாரீஸஸ் பார்க்க போகிறோம். சாரியை பாருங்கள், ஒன் சைட் பார்டர் தான் வரும், ஒரு சைட் பார்டர் வராது. சாரி ஃபுல்லாக கா ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு தாராளமாக இந்த சாரியை கட்டிட்டு போகலாம். வெயில் காலத்துலலாம் பட்டு புடவை கட்டிட்டு ஐயோ ஸ்வெட்டிங் ஆகுது, ஸ்வெட்டிங் ஆகுது அப்படின்ற ஒரு ஃபீலே இந்த சாரியில் இருக்காது. பியூர் காட்டன் சாரி, நல்லா pure cotton saree, Kanchi cotton sarees பாருங்க. டபுள் ஷேடட். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா கட்டினீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாரீஸ்.
அட்டகாசமான கலர்ஸுங்க. ஒன்று ஒன்றும் அவ்வளோ அவ்வளவு அற்புதமான அழகாக இருக்கும். நீங்கள் வேர் பண்ணிட்டு பண்ணீங்கன்னா நீங்கள் பார்க்குற வியூவர்ஸ் உங்களுக்கு சாரீ நாங்கள் காமிக்கிற விதம், சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணுங்கள். நியர்பை ஏரியா, எந்த லொக்கேஷன் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் கொரியர் மூலியமாக அனுப்பிச்சு கொடுப்போம். சூப்பர் சூப்பர் கலர் பாருங்க. நல்ல நல்ல green green with yellow double ஷேடடாக அருமையாக இருப்பாங்க. மினிமம் அஞ்சு கலர் தாராளமாக நம்ம கடையில் ஒவ்வொரு டிசைன்லையும் கிடைக்குங்க. நீங்கள் மதுரையில் இருக்கீங்கன்னா அவசியமாக நம்ம கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதை விட அதிகமான கலெக்ஷன்ஸ் நம்ம கடையில் இருக்குது. எஸ்பெஷலி நம்ம காட்டன் வந்து உற்பத்தியும் பண்ணுறோம். காட்டனில் நிறைய ரகங்கள் நேரில் வந்தால் நீங்கள் பார்க்கலாங்க. ஒவ்வொரு சாரியும் பாருங்கள், அழகழகாக அப்படியே முத்து முத்தா மணிமணியாக இருக்கும். சாரி வந்து பிளைன் தான், அதான் பிளைன்னு நம்ம ஒரு பேச்சுக்கு சொல்லலாம். அதை வேர் பண்ணதுக்கப்புறம் தான் அதோட அழகு என்னன்றதே தெரியும். இன்னும் நிறைய பேர் வந்து யங் யங்ஸ்டர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி லாங் பார்டர்ஸ் வாங்கி அவங்க வந்து லாங் டாப்பாக ஸ்டிச் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரியும் பண்ணுறாங்க. நம்ம சாரீஸ் வாங்கி சாரியாகவும் கட்டிக்கிறாங்க. அழகாக பாருங்க, அழகு பாருங்க. நல்ல கலர்ஸுங்க, ஒன்று ஒன்றும் அருமையான கலர்ஸு. எல்லாமே லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான், மிஸ் பண்ணாமல் அவசியமாக வாங்க. எங்களோட கடை அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ரொம்ப கன்ஃபியூஷன்ஸ்லாம் இல்லைங்க. மதுரையில் இருந்து பஸ் ஸ்டாண்ட் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தான் நம்ம location. Madurai Meenambalpuram area. Customs quarters கேட்டால் யாருனாலும் சொல்லுவாங்க அந்த லொக்கேஷனில். அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட் ஸ்ட்ரீட்டில் எல்ஐசி காலனி செகண்ட் ஸ்ட்ரீட்டில் இருக்குது எல்சி டெக்ஸ்டைல்ஸ்ன்ற கடை. நேரில் வந்து பார்த்தா நிறைய கலெக்ஷன்ஸ் இன்னும் பார்க்கலாம். வர முடியாதவங்களுக்கு நம்ம கொரியர் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. இந்தியாவில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் மூலியமாக நம்ம அனுப்பலாம்.
டபுள் ஷேடு, நல்ல டபுள் ஷேடு இருக்கும். நல்ல ஜரி பார்டர் இருக்கு. இந்த கலர் எடுக்கணுமா அந்த கலர் எடுக்கணுமான்னு உங்களுக்கு குழப்பமே வந்துடும். ஏன்னா ஒரு டிசைனுக்கு அவ்வளோ கலர்ஸ். நீங்கள் எந்த கடைக்கு போனாலும் ஒரு டிசைனுக்கு இவ்வளோ கலர்ஸ்லாம் காட்ட மாட்டாங்க. காட்டனை பொறுத்த வரைக்கும் நம்ம கடையில் காட்டன் சாரீஸும் பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனுக்கு குறைஞ்சது ஏழுலேருந்து பத்து கலர் தாராளமாக கிடைக்கும். ஆன்லைன் மூலிமா நீங்கள் பண்ணணும்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஒன்றே ஒன்று தான், ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. காமிக்கிற சாரியை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. உடனே வாட்ஸ்அப் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், அட்ரஸ் அனுப்புங்க, கொரியர் உங்கள் வீடு தேடி வந்துடும். பாருங்க, நல்ல நேவி ப்ளூ காம்பினேஷனில் மெஜந்தா பார்டர் மெஜந்தா பார்டரில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் சாரீஸ். பாருங்க, இது ஒரு டபுள் ஷேடட், நல்ல டபுள் ஷேடட் கலர் இது. லைட் கிரே கலர் இது, நல்ல கிரே கலர் இது. பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க சாரீஸ் எல்லாமே. Light pink colour. உங்களோட பட்ஜெட்டட் சாரீ தான் இது. சாரியோட காஸ்ட் வந்து five double nine, shipping extra வரும் ஆன்லைனில் நீங்கள் பண்ணுறதா இருந்தால். சாரியோட அஞ்சரை மீட்டர் தான் சாரி, ப்ளவுஸ் வராது. சாரி வந்து பிளைன் சாரி தான். மறுபடியும் நம்ம சேனலை இப்போ வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.